என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Makkal Nirubar சேனல் நேயர்களே, இனிமேல் எந்த கட்சியையும் மோடி மிரட்ட முடியாது. மத்திய அரசில் அபரிமிதமான ஆதரவை பெற்று தனிப்பெரும் கட்சியாக ஒரு கட்சி மத்திய அரசிலே வருமானால் அந்த கட்சி மாநில கட்சிகளை கசக்கி பிழிந்து விடும். கசக்கி பிழிந்து விடும்னா அதுக்கு சம்மந்தப்பட்டவர்களும் காரணமாக இருக்காங்க. என்னென்னா 2024 தேர்தலில் பிரதமர் மோடிக்கும் பாஜகவினருக்கும் அளவுக்கு அதிகமான திமிர். 400 தொகுதிகளை எனக்கு கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரியாகவே தமிழ்நாட்டில் ஒரு செய்தி பரவியது. மோடி எல்லா ஊடகங்களுக்கும் காசு கொடுத்து 400 400 400ன்னு பேச சொன்னார்னாங்க. நான் கூட அதை நம்பலை. சரி, கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு பார்த்தா எல்லாம் 350 to 400, 350 to 400, below 2 digit Congress கூட்டணின்னு சொல்லிட்டாங்க. இப்போ தான் தெரியுது புலவாக்கு என்னன்ட்டு. இந்த கருத்து கணிப்பு பூரா டெஸ்கில் உட்காந்துக்கிட்டு கற்பனையில் திரைக்கதை எழுதியிருக்காங்க. கூட்டணி மட்டும் இல்லை என்று சொன்னால், குறிப்பாக தெலுங்கு தேசத்தில் பாஜக கூட்டணி அமைத்து போட்டியிடாவிட்டால் டப்பா டான்ஸ் ஆயிடும். இப்போ டப்பா டான்ஸ் ஆடாமல் இருக்கிற காரணமே தெலுங்கு தேசம் சந்திரபாபு நாயுடு தான். ஒரு வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு உள்ளே இருந்தார், ஜெயிலில் இருந்தார். ஏகப்பட்ட வழக்கு. ஜெகன்மோகன் ரெட்டிக்கு என்ன கோபமோ தெரியல, சகட்டு மேனிக்கு போட்டு தள்ளிட்டார். இப்போ அதே சந்திரபாபு நாயுடுக்கு ஆதரவை தேடி நிற்கிறாரு மோடி. இதான் ஓடம் ஒரு நாள் வண்டியில் ஏறும், வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும். இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் கூட்டணி அமைத்திருந்தால் நிலைமை வேற. 10 சீட்டு தான் திமுக கூட்டணி வந்திருக்கும், 30 சீட்டு பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி தான். அது நீங்கள் ஓட்டுகளை கூட்டி பார்த்தாலே தெரியும். அப்போது இந்த வாய்ப்பை தவற விட்டது யார்? அதிமுக இல்லை, பாஜக தான். ஏன்னா அதிமுக வந்து எங்களுடைய தலைமையில் கூட்டணி உருவாக வேண்டும் என்றார் எடப்பாடி. ஏன்னா அதான உண்மை. பாஜக ஒரே ஒரு எம்பி தொகுதியில் ஜெயிச்சாங்க, அதுக்கப்புறம் ஒரே ஒரு எம்எல்ஏ தொகுதியில் ஜெயிச்சாங்க. ரெண்டுமே கன்னியாகுமரி தான். இந்த இடம் ரெண்டுமே போச்சு. ஏன்? அதிமுக என்ற குதிரையில் இல்லை. நீ தனியாக எவ்வளோ தூரம் நடக்க போகிற? அதிமுக குதிரையில் ஏறினா டக்கு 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 டக்குன்னு போய் ஈஸியாக ஜெயிச்சிருப்பார். ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் இந்த அண்ணாமலை ஏதாவது வாயை திறந்தாரா சொல்லுங்கள்? ஏன்னா அயன் லேடி மக்கள் செல்வாக்கை அபரிமிதமாக அதீதமாக பெற்றவர் ஜெயலலிதா. அவர் இருக்கும்போது வரைக்கும் வாயை திறந்து பேசவே இல்லை. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜெயலலிதா இறந்து விட்டார். இறந்தவரை பற்றி விமர்சனம் பண்ணுறது ஒரு நல்ல மனுஷனுக்கு அழகு இல்லை. கலைஞரை பற்றியோ ஜி.கே. மூப்பனாரை பற்றியோ ஜெயலலிதாவை பற்றியோ பேசக்கூடாது. ஏன்னா அவர்கள் இறைவனடி சேர்ந்து விட்டார்கள். அவரை இப்போ தாக்கி பேசுனா ஜெயலலிதா பதில் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சொல்லு? அதனால் தேவையில்லாமல் ஜெயலலிதாவை வம்பு கழுத்தவர் அண்ணாமலை. அதனால தான் அதிமுககாரங்களுக்கு கோபம் வந்துச்சு. அது மட்டும் இல்லை, எங்கள் தலைமையை ஏற்க வேண்டும். எங்கள் தலைமை? பாஜகவில் எத்தனை எம்எல்ஏ இருந்தாங்க, இல்லை எத்தனை எம்பி இருந்தாங்க சொல்லு? இல்லை. பாஜக ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் 100க்கு மேலே ஓட்டு வாங்கவே இல்லை. ஏனென்றால் ஆன்மீகவாதி ஜெயலலிதா. அவர் எல்லா கோயில்களுக்கும் சாப்பாடு போட்டார், எல்லா கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம் நடத்தினார், கோயில்களை கோயில்களாக நடத்தினார். அதனால் ஆன்மீகவாதிகள் எல்லோருமே ஜெயலலிதாவை ஆதரித்தார்கள், பிஜேபி ஆதரிக்கலை. அதுதான் உண்மை. ஆன்மீகவாதிக்கும் இந்துத்துவாக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. தேவையில்லாமல் அந்த ஆள் அண்ணாமலை, அதாவது ஒரு காமன் சென்ஸ் இல்லாத அளவுக்கு, பொது அறிவு இல்லாத அளவுக்கு அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். வேண்டுமென்றே அதிமுக கூட்டணியை முறித்த குற்றம் அண்ணாமலை சேரும். இது அதிமுக எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நானே பச்சை குத்தி அதிமுக தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எம்ஜிஆரை பற்றி தப்பாக பேசுறது இதெல்லாம் எதுக்கு? உன்னுடைய கட்சியில் உன்னுடைய தலைவர்களை பற்றி ஓஹோன்னு பேசு. கூட்டணி கட்சி தலைவர்களை பேசுவதை பற்றி உனக்கு என்ன அருகதை இருக்கு? இப்போ ஒன்றும் இல்லைங்க, காங்கிரஸ் எடுத்துக்கங்க. இன்றைய சூழ்நிலையில் காங்கிரஸுக்கு வழிகாட்டுகிறது திமுக. அதை ஞாபகம் வச்சுக்கணும். எப்போதுமே இல்லாத அளவுக்கு டெல்லியில் உள்ள திமுக அலுவலகத்துக்கு வந்து சோனியா காந்தி கருணாநிதி படத்துக்கு மரியாதை செலுத்துறார். இது எப்பா உண்டா? ஏன்னா 28 எம்பிக்களை வச்சிருக்கு திமுக. அவங்க தயவு எப்படின்னாலும் நாடாளுமன்றத்தில் காங்கிரஸுக்கு தேவை. இதுதான் காரணம். இப்போது அண்ணாமலை அதிமுகவுடைய கூட்டு இல்லாததுனால யாருக்கு நஷ்டம்? ஏப்பா எப்பவுமே அதிமுக வந்து ஓட்டு வங்கியை இழக்காது. அதிமுகவினுடைய ஓட்டு வங்கியில் அப்படித்தான் இருக்கிறது. ஜெயலலிதாவுக்கு துரோகம் செய்த O Panneerselvam wash out. Dinakaran ஐயோ கேவலமான முறையில் தோற்றுருக்காரு. அதாவது தினகரன் தங்கத்தமிழ் செல்வனுக்கு குருகாரு.
அண்ணே அண்ணே அண்ணேன்னு பின்னாலே கைத்தடியாக தெரிஞ்ச தங்க தமிழ்ச்செல்வன் குருவாகப்பட்ட தினகரனை தோக்கடிக்கிறார். காரணம் என்ன? ரெட்டையில சசிகலா சொல்லியும் தினகரன் கேட்காம போனதுக்கு காரணம் என்ன? சசிகலா என்ன சொல்லிச்சு? எல்லாரையும் ஒன்றா சேர்ப்போம் அப்படின்னு சொல்லி தினகரன் முடியவே முடியாது, நான் கட்சி கலைக்க முடியாதுன்ட்டார். இப்போ என்னாச்சு? பாரதிய ஜனதாவில் சமத்துவ கட்சி, சரத்குமார் கட்சி ஜாயின் ஆன மாதிரி தினகரனும் பிஜேபின்னு சொல்லிட்டு செட்டில் ஆகிட வேண்டியதுதான். அதேமாதிரி தான் ஓபிஎஸ். ஏனென்றால் தோற்பது ஜெயிப்பது வேற, தோல்வியின் முதல் படி வெற்றிக்கு அடையாளம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொள்கிறார் என்றால் அவ்வளோ ஓட்டு இருக்குது. ஓட்டை கணக்கு போட்டு பாருங்க. அதேமாதிரி தினகரனும் ஓபிஎஸும் வாங்கின ஓட்டுகளை பாருங்கள். அது ஓட்டுகள் இல்லை, வேட்டுகள். எதுக்கு சொல்கிறேன்னா, இரட்டை இலைக்கு ஓட்டு போடுபவர்கள் இரட்டை இலைக்கு ஓட்டு போடத்தான் செய்வான். அது எடப்பாடியாராக இருந்தாலும் சரி, செங்கோட்டையனாக இருந்தாலும் சரி, தனபாலாக இருந்தாலும் சரி, ஓட்டு போடுவான். ஆனால் இன்றைக்கு ஒரு நல்ல வழிகாட்டி தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். ஏன்னா ஜெய்ஜாண்டிக் ஃபிகர், ஒரு ஃபேஸ் வேல்யூ அவருக்கு இருக்குது, அதனால தான் அவர் இருக்கார். அதே மாதிரி டப்பு பார்ட்டி. இன்றைக்கி சேலத்துக்கு போனோம்னா அவ்வளோ அழகான தார்ச்சாலைகள், பஸ் ஸ்டாண்டுகள் எல்லாம் எடப்பாடி காலத்தில் வந்தது தான். எல்லோருமே அந்த விஷயத்தில் சேலம் டு ஈரோடு ரோடு இருக்க சும்மா அப்படி உருண்டுக்கிட்டே போகலாம். அந்த அளவு சூப்பர் ரோடுகளை போட்டவர் எடப்பாடி. அதே போல் எவ்வளவோ பிணக்குகள் போக்குவரத்து இருந்தாலும் கட்சியை வழிநடத்துவதில் மிக திறமையாக பண்ணி கொண்டிருக்கிறார். ஒன்றும் இல்லை, இதே காங்கிரஸை தனித்துவம் பெற்ற கட்சியாக மாற்றணும்னு சொல்கிறாரு செல்வ பெருந்தகை. எவ்வளோ நாள் அங்கே ஒற்றுமையாக இருக்க போகிறாங்கன்னு தெரிய போகிறது இல்லை. அதே மாதிரி தினகரன் நம்பியவர்களும் இனிமே எடப்பாடியாரிடம் வருவார்கள், ஓ பன்னீர்செல்வத்தை நம்பியவர்களும் எடப்பாடியிடம் வருவார்கள். அப்போது அந்த பிரிஞ்சு போன கொஞ்சம் ஓட்டு, ஒரு 2000 3000 ஓட்டு ஒரு தொகுதிக்கு வந்துச்சுன்னா அதுவே வெற்றிக்கு அடையாளமாயிரும். எனவே இந்த தேர்தலில் அதிமுக வீழ்ச்சியை சந்தித்ததற்கு காரணம் ஓட்டுகள் சதறி போனதுனால. அதுவும் முக்கியமாக வந்து ஜாதி பிரிவினை, அவர் கவுண்டர், ஒரு தேவர், இப்படிப்பட்ட விஷயங்கள் நான் உள்ளுக்குள்ளே போய் பார்க்கும்போது தெரிஞ்சுது. ஒரு பெரிய ஒரு கூல் வார், கோல்டு வார் என்னென்னா கவுண்டர் வர்சஸ் தேவர். எம்ஜிஆர் இருக்கும்போது கிடையாது. அவர் வந்து கவுண்டர்கள் அதிகமாக உள்ள திருப்பூரில் மணிமாறன் நிற்க வச்சார். அதிகமாக உள்ள பார்ப்பனர்கள் தொகுதி மயிலாப்பூரில் எஸ்சி கேண்டிடேட்டை நிற்க வச்சு ஜெயிக்க வச்சார் எம்எல்ஏ. மயிலாப்பூரில் யார்? எஸ்சி எம்எல்ஏ தான் அதிமுக ஆட்சியில் இருந்தார். அந்த மாதிரி ஜாதி மத பிரிவு இல்லாமல் பேதம் பார்க்காமல் கட்சியை நடத்தியவர் எம்ஜிஆர். இப்போ என்னடான்னா தடி எடுத்தவங்களாம் தண்டகரன் ஆகிட்டான். அதாவது தினகரன் எப்போது வந்தார் கட்சிக்கு? 72ல் இருந்தாரா? 72ல் இருந்தவங்கெல்லாம் இங்கே இருக்காங்க எடப்பாடிக்கிட்ட. செங்கோட்டையன், தனபாலு எல்லோருமே ரெட்டை இலை பின்னால் தான் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் எடப்பாடிக்கு சீனியர் செங்கோட்டையன். அவர் தலைவருக்கு கட்டுப்பட்டு இருக்காரா இல்லையா? தலைவர் என்பவர் யார் இருந்தாலும் அவருக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்கள் தான் தொண்டர்கள். அந்த வேளை கே செங்கோட்டையன் நான் பாராட்டுவேன். எம்ஜிஆர் காலத்தில் இருந்தாலும் ஜெயலலிதா காலத்தில் இருந்தாலும் எடப்பாடி காலத்துலேயும் இருக்கார். திமுகவில் துரைமுருகன் மாதிரி அதிமுகவுக்கு செங்கோட்டையன். எனக்கு அவர் நல்லா தெரியும். கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தார், பர்சனலாக தெரியும். அவருடைய ஆரம்பத்தில் ஒரு பஸ் கண்டக்டர், பஸ்ஸு டிரைவராக இருந்தார். அதுக்கப்புறம் அவர் வந்து எம்எல்ஏ ஆனார். எதுக்கு நான் இதெல்லாம் சொல்கிறேன்னு சொன்னால், இனிமேல் தம்பிங் மெஜாரிட்டி கிடையாது எங்கள் பார்லிமெண்ட்டில். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இனிமேல் பிராந்திய கட்சிகளை மிரட்ட முடியாது. இது அதிமுகவுக்கும் பொருந்தும், திமுகவுக்கும் பொருந்தும். ஏன்னா 28 படை வீரர்கள் இருக்கிறார்கள். திமுக ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நயந்து தான் போகணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு பிரதமர் வந்து மோடி தான், அதில் எந்த சந்தேகமே இல்லை. அவர் நான் ஆணையிட்டால் எம்ஜிஆர் மாதிரி சவுக்கெல்லாம் சொல்லிட்ட முடியாது. ஏன்னா சவுக்கு கையில் இல்லை. ஏன்னா ராஜ்யசபாவில் மெஜாரிட்டி கிடையாது ஏற்கனவே. இப்போ பார்லிமெண்ட்லேயும் ஒரு மசோதா வந்தால் எப்போ எவன் மாறி ஓட்டு போடுவான்னு சொல்ல முடியாது. சந்திரபாபு நாயுடு அட்ஜஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி அங்கே வடக்கில் உள்ள கச்சா முச்சா சரத்பவார், விட்டுருவசுக்கு எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும். அட்ஜஸ்ட் பண்ணி நரசிம்மராவ் மாதிரி இன்றைக்கு மோடி ஆட்சி நடத்தணும். இதுதான் உண்மை நிலை. நான் ஆரம்பத்தில் சொல்லணும்னு நினச்சதை கடைசியாக சொல்கிறேன். பாஜகவுக்கு வெற்றியில் தோல்வி, அதிமுகவுக்கு தோல்வியில் வெற்றி. இன்றைக்கு தோற்ற அதிமுக நாளைக்கு ஆட்சி கட்டிலில் ஏறும். 2026 பாருங்க, வேற ஒன்றும் இல்லை. எடப்பாடி ஆட்சி சிறந்ததா மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி சிறந்ததான்னு எடப்பட்டு பார்ப்பான். அப்போ அதை பற்றி பேசுவோம். இப்போ அதை பற்றி பேச வேண்டியதில்லை. ஏன்னா அதுக்கான நேரமும் இதாக இல்லை. மக்கள் பேசிக்கொண்டிருக்காங்க, பரவாயில்லையா எடப்பாடி ஆட்சி, கரண்ட்டு பில்லு குறையா இருந்துச்சு, சொத்து வரி கம்மியாக இருந்துச்சு, பால் விலை குறையா இருந்துச்சு, எல்லாம் ஏறி போச்சு. ஒரு கிலோ தக்காளி 40 ரூபா, எல்லா காய்கறிகளும் கிட்டத்தட்ட 80 ரூபாயிலேருந்து 100 ரூபா ஆயிடுச்சு ஒரு கிலோ.
இது மாதிரி அடுக்கிட்டே போகலாம். ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இது எதிரொலிக்காது. ஏன்னா நாம் சட்டசபை, சட்டமன்றம், மாநில அரசு அப்படின்னு சொல்லும் பொழுது எம்எல்ஏ தான் எல்லாத்தையும் கவனிக்க வேண்டியது. எம்பியை பொறுத்த வரைக்கும் அந்த 1 கோடி ரூபா நிதியை பயன்படுத்தி ஏதாவது திட்டங்களை நிறைவேற்றிக்கலாம், அவ்வளோதான். எனவே ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா, அதிமுக தொண்டர்களே தளராதீர்கள். இந்த தோல்வி நம்ம புதுசு இல்லைப்பா. எம்ஜிஆர் இருக்கும்போதே ரெண்டே ரெண்டு எம்பி தான் வந்தோம். இப்போ புரட்சி தலைவர் உயிரோடு இருக்கும் பொழுது 2 தொகுதி தான் எம்பி வந்தோம். ஓஹா, எம்ஜிஆருக்கு செல்வாக்கு குறைஞ்சி போச்சுன்னு சொல்லி டாக்டர் கலைஞர் வற்புறுத்தி என்பதில் இந்திரா காந்தி கட்சி ஆட்சியை கலைச்சிது. நான் என்னப்பா தப்பு பண்ணேன், வேற ஒன்றுமே கேட்கல எம்ஜிஆர். மீண்டும் முதல்வரானா எம்ஜிஆர். நம்ம ஆளுங்க இருக்காங்களே தமிழர்கள், காட்டு மிராண்டிகள். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நல்லா சிந்திப்பாங்க. எது பார்லிமெண்ட் எலெக்ஷன், எது சட்டசபை எலெக்ஷன், யார் முதல்வர் ஆகணும், யார் பிரதமர் ஆகணும். அதே சமயத்தில் இங்கே திராவிட இயக்கங்கள் என்று சொல்வதன் காரணமாக மோடி உள்ளே வர முடியல, அவ்வளோதான். ஏன்னா 50 வருஷமாக திராவிட இயக்கங்கள் ஆட்சியில் இருக்குது, என்ன செய்ய முடியும்? அவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியாது, மெல்ல மெல்ல தான் மாற்ற முடியும். எனவே தோல்வியை கண்டு அதிமுக தொண்டர்களே துவளாதீர்கள். இன்றைய தோல்வி நாளை வெற்றிக்கான படிக்கும். நிச்சயமாக வெற்றி நமதே. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.